தா சூர்யா, நீ இவ்வளோ ஒரு மக்கு மட சாம்பிராணின்னு தெரியாம போயிடுச்சு சூர்யா. நீ புத்திசாலின்னு நினைச்சோம். நீ என்னத்த கல்யாணம் பண்ணிட்டு உட்காந்துருக்க நீ? சூர்யா என்னத்த கல்யாணம் பண்ணிட்டு உட்காந்துருக்காரு? Oh, what is this nonsense she has posted about Kanguva? What is this nonsense? அந்த படம் இறங்குனது போறாதுன்னு இந்த அம்மணி அவங்க பங்குக்கு இறக்குறாங்க. ஒரு தப்பான படம், லீவ் it. இது you it doesn't define Suriya as an actor, okay? Kanguva does not define Suriya as an actor. I'm not saying it's a good movie. It's a very bad movie. Avoid it. Where it does not define him as an actor. சூர்யாவை என்ன படம் ஆக்டரா டிஃபைன் பண்ணிச்சு? பிதாமகன். ம் ஒரு கங்குவா வந்து பிதாமகனை கெடுத்து விட்டுருமா? என்ன பேசியிருக்கு இந்த பொம்பளை? பொண்டாட்டின்னு சொல்லி என்ன, she supporting her husband, that's all. படிப்பறிவு இல்லாத கழுத. என்ன எழுதி இருக்கு பாருங்களேன். She's incriminated that film so badly. It's going to cause so much damage. Kanguva, a spectacle in cinema. What the fuck is that? What is a spectacle in cinema? சும்மா ஒரு வான வேடிக்கை. இங்கிலீஷா? இங்கிலீஷ் தெரியாம வாய மூடிட்டு வீட்டுல உட்காரணும். வேற யாரையா எழுத விடணும். பிஆர் டீம் இருக்குல்ல.
ஆக்டர் சூர்யா நடிச்ச கங்குவா படம் மிகப்பெரிய தோல்வியை தழுவிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கமெண்ட் சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த ஒரு படம் கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தி ஏழு கோடி ரூபாவை வசூல் செஞ்சிருக்கு அப்படின்னும் இன்னொரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. சிவாவோட டைரக்ஷன்ல சூர்யா நடிச்ச கங்குவா படம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரிலீஸ் ஆகி ரொம்ப பெரிய தோல்வியை தழுவி இருக்கு அப்படின்னு பல பேரும் இப்போ கமெண்ட் சொல்லிட்டு இருக்காங்க. இத பத்தி இப்போ ஆக்ட்ரஸ் ஜோதிகா தன்னோட கருத்தை வெளிப்படுத்தினாங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இத சூர்யாவோட மனைவியா எழுதல, cinema ரசிகையாவும் ஜோதிகாவாவும் எழுதுறேன். நடிகரா இருப்பதற்காகவும் cinema வை முன்னோக்கி அழைத்து செல்ல கனவு காண்பதற்காகவும் சூர்யாவை நினைச்சு பெருமையா இருக்கு. படத்தோட ஃபர்ஸ்ட் அரை மணி நேரம் ஒர்க் அவுட் ஆகலதான், ஒளியும் சரியா இல்லதான், ஆனா அதே சமயத்துல குறைபாடுகள் இருக்கு அப்படின்றது அது ஒரு பகுதி தான். முழுமையா மூன்று மணி நேரத்துல இருந்து முதல் அரை மணி நேரம் சரியில்லை, இருந்தாலும் இது ஒரு முழுமையான cinema அனுபவம். தமிழ் cinema வுல இதுவரை பார்க்காத கேமரா வேலைய ஒளிப்பதிவாளர் வெற்றி செஞ்சிருக்காரு. ஊடகம் அண்ட் சில பேரோட நெகட்டிவ் விமர்சனங்கள் எனக்கு ஆச்சரியத்தை கொடுக்குது. பெரிய பட்ஜெட் படங்கள்ல பெண்களை பின்தொடர்வது, இரட்டை அர்த்த வசனங்கள் பேசுவது மாதிரியான படங்களுக்கு இந்த அளவு நெகட்டிவ் விமர்சனங்கள் அவங்க கொடுக்கவே இல்லை. ஆனா இந்த ஒரு படத்துக்கு அவ்வளோ கமெண்ட் சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஜோதிகா பேசியிருந்ததை நம்ம ஏற்கனவே பார்த்திருந்தோம் தான்.
ஆனா இந்த ஒரு கருத்துக்கு இப்போ சுசித்ரா ஒரு வீடியோவையே போட்டிருக்காங்க. அதுல ரொம்பவே அசிங்கமா பேசியிருக்காங்க ஜோதிகாவை அப்படின்னு சொல்லிட்டு தான் ரொம்ப பேர் கமெண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, முதல் அரை மணி நேரம் சரியில்லை அப்படின்னு ஜோதிகா சொல்றாங்க. அப்படின்னா அரை மணி நேரம் கழிச்சுதான் படத்துக்கு போகணுமா? இதுலலாம் என்ன லாஜிக் இருக்கு? கங்குவாவை பத்தி நான்சென்ஸா போட்டிருக்காங்க. ஏற்கனவே அந்த படம் இறங்கிருச்சு, ஜோதிகா தன்னோட பங்குக்கு மறுபடியும் இறக்கியிருக்காங்க, இது ஒரு தவறான படம் அப்படின்னு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா அது மட்டும் இல்லாம சூர்யா ஒரு சிறந்த நடிகர், அதே சமயம் அவர் ஒன்னும் சினிமாவுல முதுகுல சுமந்துட்டு இருக்கு முன்னேற்றி செல்ல வேண்டும் அப்படின்ற எண்ணம்லாம் அவர்கிட்ட இல்ல. ஆனா ஜோதிகாவோ சூர்யாவுக்கு அந்த மாதிரி ஒரு எண்ணம் இருக்கிறதா சொல்றாங்க. அதே மாதிரி கங்குவா படத்துல சூர்யாவோட நடிப்பை யாருமே பாராட்டல, அவரோட எஃபர்ட்டும் போடல, எந்த ஒரு விமர்சகராவது சொல்லி இருக்கிறாரா? ஜோதிகாவுக்கு படிப்பறிவே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம சூர்யாவை பத்தியும் நிறைய பேசியிருக்காங்க. என்ன அப்படின்னா, கண்ணா பின்னான்னு கெட்ட வார்த்தை பறக்க போகுது, சூர்யா நீ ஒரு மக்கு மட சாம்பிராணி தெரியாம போச்சு, நீ என்னத்தை கல்யாணம் பண்ணிட்டு உட்கார்ந்துட்டு இருக்க, what is this nonsense அப்படின்னு சொல்லிட்டுலாம் பல மாதிரி பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பொண்டாட்டின்னு சொல்லி என்ன மாதிரியான விஷயங்களை பேசியிருக்கு இந்த பொம்பளை, கங்குவா ஸ்பெட்டகுல்சா, கங்குவா ஒரு வான வேடிக்கைன்னு எழுதியிருக்கு. இங்கிலீஷ் தெரிஞ்சா எழுதணும், இல்ல வேற யாரையாவது வச்சு எழுத சொல்லணும், இங்கிலீஷ் தெரியல அப்படின்னா முதல்ல ஒத்துக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை பேசியிருக்காங்க.